ஒரு எட்டு வயசு பையன் ஆடு மேய்க்கிறான் ஆடு மேய்க்கிறதுக்காக போனான் வித்தியாசமா ஏதாவது செய்வான் எல்லாரும் புள்ளாங்குழலதானே எடுத்துட்டு போவாங்க அவன் மட்டும் ஏதோ ஒரு கிட்டார் மாதிரி ஒரு பொருளை எடுத்துட்டு போறான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கணும்ங்க ஏதோ ஒரு விஷயத்துல டிஃப்ரெண்ட்டா இருக்கணும் அவங்கள மாதிரியே பாருங்க அவன் எடுத்துட்டு போனா விதி எப்படி விளையாடுது பாருங்க வேட்டைக்கு போன ராஜா அந்த இசையை கேட்டு யாரு அது பையனை தூக்கிட்டு வாடான்ட்டு ஒரே நல்ல அரசவை இசைக்கலைஞனாக மாறினான் அவன் இசை வாசிக்கிறான் நிறைய காசு கிடைக்குது வீட்டுக்கு போறான் குடுக்கறான் ஜாலியா இருக்கிறான் திடீர்னு போர் அறிவிக்கிறாங்க எல்லாருக்கும் போர் கூட்டி போறாங்க இந்த பையன் சின்ன பையங்கறதுனால இவனுக்கு போர் அறிவிப்பு இல்லை ஒரு அரக்கன் வந்து எல்லாரையும் சாப்பிடுறான் யார் போனாலும் சாப்பிடுறான் அதனால எல்லா வீடு இளைஞர்களை போருக்கு அனுப்பிட்டாங்க இவன் கிட்ட வீட்டுல மொத்தம் எட்டு பேர் அவன் அண்ணன்கள் எல்லாருமே போருக்கு போயிட்டாங்க இவன் மட்டும் வாசிக்கிட்டு அண்ணனை பத்தி யோசிச்சுட்டு வாசிட்டே இருக்கிறான் கேக்குறான் நான் கொஞ்சம் வீட்டுக்கு போவான்னு டென்ஷன்ல இருந்த ராஜா சொல்றாரு வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போறான் வீட்டுக்கு போய் அம்மா அப்பாட்ட கேட்கறான் அம்மா அண்ணனுங்கலாம் போருக்கு போயிட்டாங்கடா நல்ல வேலை நீயாவது வந்திய பையன் கேட்குறான் நான் போயிட்டு வரவா அம்மா அப்பா சொல்கிறா நீ சின்ன பையன் போருக்கு போல வேடிக்கை பார்க்க போட்டுமா நான் பத்திரமா வேடிக்கை பார்த்துட்டு வந்துடுறேன் பர்மிஷன் அம்மா பாட்ட சரி போ போறான் போய் பார்த்தா அந்த அரக்கன் எல்லாரையும் உடைச்சு உடச்சி சாப்பிட்டுட்டு இருக்கிறான் நேராக அந்த தளபதி கிட்ட ஓடணா இவன் ஓடி சார் நான் அவன் அடிக்கவா சார் கேவலமாக பார்த்தார் தளபதி என்ன சின்ன பையன் விளையாடுறியா போடா அப்படி இல்ல ஆயுதம் வச்சிருக்கேன்ல ஆயுதத்தை எடு உண்டிகோல் அப்படி எடுத்தான் இதை வச்சு என்னடா பண்ண போற சார் நான் இதை வச்சு நிறைய ட்ரைனிங் பண்ணியிருக்கேன் சார் நான் அடிச்சிருவேன் சார் அவனை அவன ஏய் பறவைகளை அடிக்கிற உண்டிகோலால அரக்கன் அடிக்க முடியாதுடா போடா சார் அடிக்கோடு ரெட் லைன் நான் இந்த உண்டிகோலை வைத்து பறவைகளை வேட்டையாடவில்லை என் ஆடுகளை மேய்க்க போகும் பொழுது அதை கொன்று வேட்டையாட வரும் சிங்கங்களை அடித்து நான் பயிற்சி பெற்றிருக்கிறேன் கொஞ்சம் என்ன விடுங்க சார் எதை வச்சுட்டு என்ன பயிற்சி பண்றோன்றது இருக்குது சரியா நேரா போறான் கரெக்டா வச்சு அடிக்கிறான் அந்த பையன் தலைவன் வன்முறையாளன் இல்ல அவன் சிங்கங்களை எங்க அடிப்பானா நெத்திக்கு கொஞ்சம் பக்கத்தில் அடிப்பான் ஏன்னா அப்பதான் ஆடு மாடுகளை போட்டிட்டு போயிடும் அப்புறமா அது எழுந்திருச்சு போயிடும் கொலை செய்வதல்ல அவன் நோக்கம் அந்த இருந்து அந்த விஷயங்களை காப்பதுதான் அடிக்கிறான் பாருங்க அடிச்சு தொங்குன்னு கீழே விழுந்தான் அந்த அரக்கன் நேராக எல்லாருமே ஐயோ ஐயோ அரக்கன் விழுந்துட்டான் ஜெயிச்சிட்டாங்க நான் கதையை முடிக்க போறேன் என்ன பண்ணான் தெரியுமா கூட்டத்தோட போலீங்க திரும்பி அரக்கன் கிட்ட நடக்கிறான் அப்போ தளபதி சொல்றாரு முடிச்சிட போறாண்டா தான்டா கிடக்கிறான் அவன் சொன்ன பதில் பாருங்க அடிக்கோடு சார் நான் அந்த கல் அடிச்சேன்ல அந்த கல்லை நான் ரொம்ப நாள் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிருக்கிற கல்லு சார் அது ஆயுதம் சார்

எங்கே யாருக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த வாய்ப்பை மிக சுத்தமாக மிக விழிப்புணர்வோடு பயன்படுத்திக் கொள்ளுகின்றவர்கள் மிகப்பெரிய நிலையில் இந்த நாட்டிலே போற்றப்படுகிறார்கள் உலகத்தில் வரலாறு ஆகிறார்கள் நாம் எல்லோரும் வரலாறு படைக்க வேண்டும் என்றால் வாய்ப்பு வரலாறு படைக்க வேண்டும் என்றால் வரலாறுகளை வாசிக்க வேண்டும் இந்த இறகுகளை குறுக்க அப்படி வச்சிட்டு இருக்கோம் கொஞ்சம் உதிர்த்து அந்த இறகுகளை விரித்து வானத்தில் பறக்க தொடங்குங்கள் வானம் உங்களுக்காக காத்திருக்கிறது யாரோ ஒருவர் தொட்ட சிகரத்தை தொடுவதற்கு முயற்சி செய்யாதீர்கள் வாசியுங்கள் வாசித்தால்தான் சிகரம் என்பது யாரோ ஒருவன் தொட்டதல்ல உங்கள் உயரத்தின் எல்லைதான் உங்கள் சிகரம் என்பது புரிந்து போகும்